கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். எபிரேயர் 12:29. நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே. For our God is a consuming fire. நம் ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர். ஆமென். இன்றைய தியான வசனம் தேவனுடைய பரிசுத்தத்தையும் நீதி இயல்பையும் வெளிப்படுத்துகிறது. பட்சிக்கிற அக்கினி என்பது தேவன் பரிசுத்தமானவர் என்பதையும் பாவத்தை பொறுக்காதவர் என்பதையும் குறிப்பிடுகிறது. இதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். அக்கினி, ஃபயர் என்றால் சுத்திகரிப்பு, பியூரிஃபிகேஷன், நீதி நிலை, ஜட்ஜ்மெண்ட், ஆவிக்குரிய சக்தி, ஸ்பிரிச்சுவல் பவர் என்று பொருள்படும். சுத்திகரிப்பு, பியூரிஃபிகேஷன். தேவன் தமது மக்களை பரிசுத்தப்படுத்த அக்கினியாக செயல்படுகிறார். ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுகையில் நிலை நிற்பவன் யார்? அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியைப் போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தைப் போலவும் இருப்பார். அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னைப் போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவார் என்று மல்கியா தீர்க்கதரிசி கூறுவதை மல்கியா 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நீதி நிலை, ஜட்ஜ்மெண்ட். அவர் பாவத்தை தண்டிக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினி, அவர் எரிச்சல் உள்ள தேவன் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூறுவதை உபாகமம் 4:24 வாசிக்கிறோம். இது தேவனின் பரிசுத்தத்தையும் நம்மேல் உள்ள அதீதமான அன்பையும் வெளிப்படுத்துகிறது. ஆவிக்குரிய சக்தி, ஸ்பிரிச்சுவல் பவர். தேவனுடைய ஆவியானவர் எரியும் அக்கினி போல நம்முள் ஜீவன் அளிக்கிறார்.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது என்று அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பெந்தகொஸ்தே நாளில் இயேசுவின் சீஷர்கள் ஒருமனப்பட்டு ஜெபித்தபோது பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமாய் அவர்களுக்குள் நிறைந்ததை இந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினர் என்பதையும் வாசிக்கிறோம். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது என்பதை யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் மோசேக்கு முதலில் அக்கினியில் நின்றுதான் தரிசனம் தந்தார். தேவன் தம்மை அக்கினியாக வெளிப்படுத்துகிறார். ஆனால் முட்செடி கருகவில்லை. இது அவரது கிருபையை குறிக்கிறது. அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும் நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனின் அக்கினி நம் ஒவ்வொருவரின் செயல்களை சோதித்து உண்மையை வெளிப்படுத்துகிறது. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிற தேவன். அவர் பாவத்தை பொறுக்க மாட்டார். நம்மை பரிசுத்தமாக நடக்க அழைக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் தமது முதலாம் நிருபம் முதல் அதிகாரத்தில் மிக தெளிவாக கூறுகிறார். நம்மை சுத்திகரிக்கும் அக்கினி பரிசுத்த ஆவி நம்மை உள் மனதில் மாற்றுகிறார். துக்கம், சோதனை, துன்பம் ஆகியவற்றிலும் தேவன் நம்மை வடிவமைக்கிறார். ஆவிக்குரிய அக்கினி, தேவனுடைய ஆவி நம்முள் எரியட்டும்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாய் இருங்கள், ஆவியிலே அனலாய் இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று பவுலடிகளார் நமக்கு அறிவுறுத்துவதை ரோமர் 12:11 வாசிக்கிறோம். ஜெபம், ஆராதனை, சாட்சி ஆகியவற்றில் அந்த தியாகத்தின் அக்கினி உயிர்ப்பாக இருக்கட்டும். இதை விசுவாசிக்கிறீங்களா? Today's verse reveals God's holy and righteous nature. The consuming fire represents His purity, justice, and divine power. Fire purifies. God refines and cleanses His people from sin. Fire judges. God's holiness burns away evil and sin. Fire empowers. The Holy Spirit fills believers with divine zeal and strength. Thus, God's fire is not meant to destroy us, but to purify, strengthen, and transform us into His holy image. God calls us to live a pure and holy life. Through trials and tests, God refines our character. The Holy Spirit ignites passion and power within us. Do you believe this? சுருக்கமாக சொல்வதானால், தேவனுடைய அக்கினி இயல்பு நம்மை அழிக்க அல்ல, நம்மை சுத்திகரித்து தம்முடைய பரிசுத்த மக்களாக உருவாக்குவதற்காகத்தான். அவரது அன்பு நம்மை காப்பாற்றும் அக்கினி, அவரது நீதி பாவத்தை அழிக்கும் அக்கினி. இதை விசுவாசிக்கிறீங்களா? இதே விசுவாசத்தோடு அவர் பாதம் பணிவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் பரிசுத்தரும் நீதியானவருமாய் இருக்கிறீர். எங்கள் இதயங்களில் உம்முடைய அக்கினி எப்பொழுதும் எரியட்டும். பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தத்திலே நடக்க எங்களுக்கு உதவி புரிய வேண்டுகிறோம்.
சோதனைகளில் சுத்திகரித்து ஆவியின் அக்கினியால் எங்களை புதுப்பியும். எங்கள் வாழ்க்கை உம்முடைய மகிமைக்காக எரியும் பலிபீடமாக இருக்கட்டும். சகல துதி கன மகிமை யாவையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.